என்னதான் உங்க கிரக அமைப்புகள் சூப்பராகவே இருந்தாலும் உங்களுக்கு சேர வேண்டிய நற்பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா முக்கியமான மூன்று விஷயங்களை நீங்க கடைபிடிக்கணுங்க. அது உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் உறவு வந்து வலுப்பெறணும் அப்படின்னா முக்கியமா நீங்க செய்ய வேண்டியது இந்த வாரத்துல கிரக அமைப்புகள் மாற்றங்களை பார்க்கும் பொழுது துலாம் ராசிக்கு இப்பொழுது மூன்று விதமான கிரக மாற்றங்கள் இருக்குங்க. வார தொடக்கத்திலேயே சந்திர பகவான் வந்து சுக்கிரனோட கும்பத்துக்கு வந்துட்டாரு. அதுக்கப்புறமா இருபத்தி ஆறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை அன்னைக்கு தை பன்னிரெண்டாம் தேதி கும்பத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மீனத்திற்கு நகர்கிறாருங்க. அதன் பிறகு மீண்டும் இருபத்தி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை அன்னைக்கு தை பதினாலாம் தேதி மீனத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மேசத்திற்கு நகர்கிறார். இந்த மூன்று விதமான கிரக மாற்றங்கள் தான் இந்த வாரத்துல இருக்கு. இத்தகைய சிறந்த கிரக மாற்றங்கள் காரணமாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க மனசுல கான்பிடென்ட்டா வளர்த்துக்க வேண்டியது ஒரு வாரமா இந்த வாரம் அமையுதுங்க. தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். சின்ன சின்ன தோல்விகள் சகஜம்தான், அதுக்காக மனமுடைந்து போகக்கூடாது. உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே எதிர்பாராத வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பணம் வரவுகளும் திடீரென்று வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சில தொலைந்து போன பொருட்களை நீங்கள் திரும்ப கண்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக நிம்மதி ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. தமிழ் தவிர மற்ற பிற மொழிகள் பேசக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க இனிமையாக பேச வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றவங்க கிட்ட கனிவோடு பேசி இனிமையாக பழக வேண்டியது இந்த வாரத்தை மிக மிக இனிமையானதாக மாற்றித்தர உதவிகரமாக அமைத்து தரும் நண்பர்களே. மேலும் உங்களது சகோதரர்களுடன் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள், மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இந்த கோல்டன் கலர் மற்றும் பிளாக் கலர்ல என்னென்ன பொருள் வியாபாரம் பண்றாங்களோ அந்த மாதிரியான வியாபாரிகளுக்கு இப்பொழுது அதிகமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. படிப்படியாக நீங்கள் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். இப்பொழுது உங்களது அனுபவங்களை சிறப்பாக நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்களது அனுபவங்கள் புதிய பண பரிவர்த்தனைக்கு, புதிதாக பணம் சம்பாதிப்பதற்கு உதவிகரமாக அமையுங்க. வருமானம் பெருகக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அமையும். பொருளாதாரம் ஓரளவு கணிசமாக விரிவடையக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு வாரமாகவே அமையுதுங்க. கலைஞர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் வரும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்க. இப்பொழுது கடுமையான நீங்கள் முயற்சிகள் செய்வதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றிகளை உங்களால் அடைய முடியும். அதற்கான சிறப்பான ஒரு தருணங்கள் இந்த வாரத்தில் அமைந்திருக்கு. எனவே முயற்சி செய்யதை தவறாதீங்க. எந்த விதமான பிரச்சனையும் கடன் வாங்காம நீங்க சமாளிக்கக்கூடிய யோகம் இந்த வாரம் இருக்குங்க. அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ், டிரான்ஸ்ஃபர் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வேலை பளு கூடும். அதை சந்தோஷமா ஏத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க.
அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு தேவையான ஆதரவு உயர் அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதிர்ப்புகள் இருக்குங்க. எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை சிறப்பாக சமாளித்துருவீங்க. ஆனா சில விஷயங்களை செய்யலாமா வேணாமான்னு முடிவெடுக்கிறதுல இரண்டு விதமான மனநிலையோட நீங்க போராடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள்ல சில தடுமாற்றமான சூழ்நிலைகள் ஏற்படலாங்க. நீங்க சில வேலைகளை ரொம்ப துரிதமா முடிச்சிருவீங்க, நினைச்சதை விட வேகமா முடிப்பீங்க. ஆனா அதே நேரத்துல சில வேலைகள்ல தடுமாற்றங்கள், தடைகள் இந்த வாரம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா இரண்டுமே கலந்துதான் இந்த வாரத்துல இருக்கும். இப்பொழுது சக பணியாளர்கள் மூலமாக சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா உயரதிகாரிகள் ஆதரவு பெருகும். இந்த பணம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, கேஷியர் இந்த மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க கொஞ்சம் கவனம் அதிகமாக உங்க துறையில செலுத்த வேண்டியது அவசியங்க. உங்க திறமைக்கு மதிப்பு கிடைக்காமல், அங்கீகாரம் கிடைக்காமல் போகலாம். அதற்காக வருத்தப்பட தேவையில்லை. நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். கண்டிப்பாக நல்ல வாரமாக இந்த வாரம் அமையும். புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு மனதிற்கு விரும்பிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு அதற்கான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் வேலை கிடைப்பதில் காலதாமதம் ஆனாலும் உங்களுக்கு நல்ல சிறப்பான வேலைகள் கிடைக்குங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க வாழ்க்கை துணையோட நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா அமைதியான ஒரு குடும்ப வாழ்க்கை நீங்கள் பெற முடியும். மேலும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பாண்டிங் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களது சுகதுக்கங்கள் அனைத்தையும் ஷேர் பண்ணிக்கணுங்க. பேசுறதுல அதிகமான நேரத்தை உங்கள் வாழ்க்கை துணை கூட ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுங்க. நல்ல ஒரு வாரமா இந்த வாரம் அமையுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களது தாயார் கூட உங்ககிட்ட சில வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இந்த வாரத்துல. ஆனாலும் அது நீங்கிவிடும். மேலும் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுனால மன நிம்மதி பெறுவீங்க. நண்பர்கள் மூலமாக உங்களது கடமைகளை செய்யக்கூடிய வகையில் நல்ல சிறப்பான தடை, காரிய தடை நீங்கக்கூடிய யோகத்தை பெற முடியும். எனவே நண்பர்கள் உதவி செய்வாங்க. உங்க கடமைகளை கண்ணும் கருத்துமாக செய்து முடிப்பதற்கு நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு தேவைப்படும். அது சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையுதுங்க. ஏதாவது சொத்துக்கள் பிரிவினை, பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள் இந்த வாரம் ஏற்பட்டதுன்னா அதுல உங்களுக்கு சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சண்டை சச்சரவுகள் இருக்காது. புண்ணிய காரியங்களில் ஈடுபடுறதுல அதிகமான ஆர்வம் காட்டக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையும் நண்பர்களே. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் அமையும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் உறவு, மனம் கவர்ந்த காதலருடனான அந்த வலு-, உறவு வந்து வலுப்பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக முக்கியமான சில உறவுகளை நீங்கள் விலக்கி வைக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தகவல் தொடர்பு நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கம்யூனிகேஷனை சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டு முக்கியமான சில உறவுகளை விலக்கி வைப்பதன் மூலமாக உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான உறவை நீங்கள் வலுப்படுத்த முடியும். நான் விலக்கி தான் வைக்க சொன்னேன், அதுக்காக தவிர்த்து விட சொல்லலை. ஸோ அதில் வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக நீங்கள் கேட்டுக்கோங்க. உறவை விலக்கி வைப்பதன் மூலமாக கண்டிப்பாக காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. மேலும் உங்களது மனம் கவர்ந்த காதலரை உங்களது சகோதர சகோதரிகளுக்கு அறிமுகம் செய்வதற்கு இந்த வாரம் உகந்த வாரம் அமைதுங்க. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கள் என்ன பண்ணணும்னா நீங்க தினசரி விநாயகரை வழிபடுங்க. உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய தடைக்கற்களை உங்களால் அகற்றிக் கொள்ள முடியும். மேலும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகன் வழிபாடு செய்து அர்ச்சனை செய்யுங்க. அது நல்ல நன்மைகளை உங்களுக்கு தரும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு லட்சுமி வழிபாடு செய்வதன் மூலமாக அதிகமான நற்பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. எனவே இந்த விஷயங்களை சிறப்பாக நீங்கள் கடைபிடிங்க. இந்த வாரம் உங்களுக்கு மிக மிக அருமையான ஒரு வாரமாக அமையும் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்க தயவுனால இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு அப்படியே போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் தினசரி ராசி பலன்களையும் வழக்கம் போல பார்க்கலாம். உங்களது நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுவதன் மூலமாக அவர்களும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணிட்டு அவர்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்க கூட மற்றவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, ஒருவேளை நண்பர்களுடைய அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி இங்கே பார்த்துக்கலாம். மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் நாங்கள் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. மேலும் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுறது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் உங்க கமெண்ட்ஸ் ரொம்ப அவசியம். உங்க கருத்துக்களை தயங்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு பதிவிடலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். ஸோ அனைவருமே உங்களது கருத்துக்களை தவறாமல் பதிவிடுங்கள். மிக முக்கியமாக நமது ராசி பலன்களை பொறுத்த வரைக்கும் சில பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்றீங்க. என்னன்னா, எனக்கு நீங்க சொல்றது நிறைய விஷயங்கள் நடக்கிறதே இல்லை, நீங்க பாட்டில் சொல்லிடுறீங்க, ஆனா சில விஷயங்கள் எனக்கு நடக்கிறதே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இரண்டு விதமான விஷயங்கள்ங்க. முதலாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய கிரக அமைப்புகள் சூப்பராகவே இருந்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு, நீங்க குலதெய்வ வழிபாடை தவறாமல் மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. அதை மிஸ் பண்ணியிருப்பீங்க. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது அட்லீஸ்ட் நீங்க குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளணும். அப்போதான் உங்களுக்கான கிரக அமைப்புகள் சிறப்பாக வேலை செய்யும். இரண்டாவதாக நீங்கள் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளணுங்க. அந்தந்த நேரத்துல முன்னோர்களுடைய அந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரத்துல தர்ப்பணம் பண்ணிட்டு நீங்க முன்னோர்களை வழிபடும் பொழுது கண்டிப்பாக அவர்களுடைய அருளாசியும் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்காக நற்பலன்களை நீங்கள் பெற முடியும். மூன்றாவதாக நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, நாம சொல்றது வந்து பொதுவான ராசி பலன்கள் தாங்க. உங்களுடைய தனிப்பட்ட ராசி பலன்களை பொறுத்து கொஞ்சம் நமது பலன்கள் வந்து மாறுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா உங்களுடைய பர்சனலான இந்த ஜாதக கட்டம் கண்டிப்பாக வேலை செய்யும் என்பதால நான் சொல்றது பொதுவான ராசி பலன்கள் தாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ ஞாயிற்றுக்கிழமை நீங்க அலுவலக பணியில சிறப்பா உங்களுக்கு ஆதரவு பெருகும்னு நான் சொல்றேன்னு வைங்களேன். ஞாயிற்றுக்கிழமை யாருமே வேலைக்கு போக மாட்டீங்கன்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு போறவங்களும் இருக்காங்க. ஷிஃப்ட் வைஸ் பார்க்கும்பொழுது ஞாயிற்றுக்கிழமை சில பேர் வேலை பார்ப்பாங்க. அப்படி வேலை பார்க்குறவங்களுக்காக அந்த பலன் பொருத்தமா இருக்கும். உங்களுக்கு பொருத்தமா இல்லைங்கிறதுக்காக நாள் கிழமையை பார்த்து நீங்க ராசி பலன்கள் போடுங்கன்னு நீங்க சொல்லலாம். அது கரெக்டு தான். ஆனா நீங்க நான் பொதுவான ராசி பலன்கள் தான் சொல்றேங்கிறத மறந்துடக்கூடாது. உங்களுடைய கருத்துக்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து கருத்துக்களை தெரிவிங்க, நம்ம டிஸ்கஷன் பண்ணுவோம். அதனால ஒன்றும் தவறுகள் கிடையாது. மீண்டும் அடுத்த வாரத்துக்கான ராசி பலன்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தினசரி ராசி பலன்கள் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.